السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين.
ஆமீன். ஆமீன்.
சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக.
ஆமீன்.
நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக.
ஆமீன்.
அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக.
ஆமீன்.
ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக.
ஆமீன்.
நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக.
ஆமீன். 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 ஆமீன்.
நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தை நம்மை ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
நாளை மறுமையில மாநபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக.
ஆமீன். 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 ஆமீன்.
எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக.
ஆமீன். ஆமீன்.
அருமையான மூமின்களை, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மாதம். அவர்களை பற்றி பேசுவதும் அதை பற்றி கேட்பதும் அதன்படி நடக்க வேண்டும் என்பதற்காக முயற்சிப்பதும் மிகப்பெரிய வணக்கத்தில் உள்ளது என்பதை நாம் வழங்கிக் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் பார்க்கிற பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஆற்றலை கொடுத்திருந்தார் என்று சொன்னால், மார்க்கம் என்ன மார்க்கமாக எதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்களோ அதுதான் மார்க்கமே தவிர பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாண்டி ஒரு மார்க்கம் என்பது இல்லை என்பதை நம்மால் விளங்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் சுற்றி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு பிரசங்கம் செஞ்சாங்க. என்ன அப்படின்னா, ஃபுரிதா அலைக்குமுல் ஹஜ், உங்கள் மீது ஹஜ்ஜு கடமை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சபையில் இருக்கக்கூடிய சஹாபி கேட்டார், யார சொல்லலாம், வருடந்தோறும் ஹஜ்ஜு கடமையா அல்லது ஆயுள் ஒரு தடவை கடமையா என்று கேட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அமைதியாக இருந்தார். கேட்டவர் மீண்டும் மீண்டும் கேள்வியை தொடர்ந்து கேட்டார், யார சொல்லலாம், ஹஜ்ஜு கடமை என்கிறீர்களே, ஹஜ்ஜு கடமை என்றால் வருட வருடத்திற்கு ஒரு தடவை கடமையா அல்லது ஆயுள் ஒரு தடவை கடமையா என்று கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஹஜ்ஜு கடமைன்னு சொன்னா சும்மா கேட்டுட்டு போக வேண்டியது தானே, அதை என்ன வருஷம் வருஷமா ஆயுள் ஒரு தடவையான்னு கேட்கிறீங்களே, நான் ஒரு வேளை வருஷம் வருஷம் என்று சொல்லிவிட்டால் அது கடமையாக்கப்பட்டு விடுமே, அப்படி கடமையாக்கப்பட்டு விட்டால் அது உங்களுக்கு எவ்வளவு பாரதூரமாக ஆகிவிடும் என்பது தெரியாதா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிந்து கொண்டார்கள் என்று ஹதீஸிலே காணப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயுள் ஒரு தடவை என்று சொன்னதால் இப்போ ஹஜ்ஜுக்கு ஆயுள் ஒரு தடவை செஞ்சுட்டா போதும் கடமை அப்படின்னு ஆகி போச்சு. ஒருவேளை வருஷம் வருஷம் கடமைன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளவு சிரமமா இருக்கும்னு யோசிச்சு பார்க்கணும். இப்போ மார்க்கம் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் எதை சொல்கிறார்களோ அதுதான் மார்க்கம். அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹரம் என்று சொல்லக்கூடிய எல்லைகள் இருக்கிறதவா, மக்கால ஒரு குறிப்பிட்ட இடம், அதற்கு பேர் ஹரம் ஷரீப் அப்படிம்பாங்க. மதினாலும் அதே மாதிரி ஹரம் ஷரீப்னு இருக்கு. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த ஹரமிற்குள் எந்த மூமினும் மரம் செடி கொடிகளை ஒடிக்க கூடாது, விலங்குகளை விலங்கினங்களை அடிக்கக்கூடாது, அது இன்றிலிருந்து ஹராமாக்கப்படுகிறது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு சட்டம் போடுறாங்க. அப்போ அங்க சபையில் இருக்கக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, யார சொல்லலாம், மரம் செடி கொடிகளை வெட்டக்கூடாது, பிடுங்கக்கூடாது, ஒடிக்கக்கூடாது அப்படின்னா, இந்த இதுகர் அப்படி ஒரு செடி இருக்குது, குழந்தைகளுக்கு அதிகமாக பயன்படுத்துவார்கள். நம்ம ஊர்ல சொல்ல போனா இந்த சளிக்காக பயன்படுத்துவோம் இல்ல, சளிக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த செடி மாதிரி ஒரு செடி, அந்த செடியை தவிர அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லல் இதுஹிர, இதுஹிர என்கிற செடியை தவிர அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. நல்லா யோசிச்சு பார்க்கணும். மரம் செடிகளை வெட்டக்கூடாது, பிடுங்கக்கூடாது என்று சொல்லுகிற பொழுது சஹாபாக்கள் கவலை வந்துருச்சு. குழந்தைகளுக்கெல்லாம் சளிக்காக நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்காக மருந்துக்காக எடுக்குமே, அந்த செடியும் பிடுங்கக்கூடாது அப்படின்னா குழந்தைகளுக்கு அப்பப்ப சீதோஷம் இல்லை சரி சரியில்லாம உடம்பு சரியில்லாம போயிருமே, அப்ப நம்ம ரொம்ப தூரமா போய் எடுக்க வேண்டியது இருக்குமே, அது ரொம்ப கஷ்டமா போயிருமே. யார சொன்னதா இந்த செடியை மட்டும் பிடுங்கிக்கலாம் அனுமதி கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு கேட்ட உடனே நபி சொன்னாங்க, இல்ல இதுகிற இதுகிற என்கிற செடியை மட்டும் நீங்கள் பிடுங்கிக் கொள்ளலாம் என்று ஸல்லல்லாஹு அனுமதி கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் நபி எதை சொல்லுகிறார்களோ அதுதான் மார்க்கம் என்பதை நம்மால் விளங்க முடிகிறது. இன்னொரு இடத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒவ்வொரு ஐந்து நேர தொழுகை நேரத்திலும் நான் மிஸ்வாக் செய்வதை நான் கடமையாக்கி விடலாம் என்று ஆசைப்படுகிறேன். ஆனால் உங்களை நினைத்து பார்க்கிறேன், அப்படி நான் கடமையாக்கி விட்டேன் என்று சொன்னால் அது உங்களுக்கு சிரமமாகிவிடுமே என்பதால் நான் உங்களுக்கு கடமையாக்கவில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, நபி நினைத்தால் ஒவ்வொரு நேரமும் பல் துலக்குவதை நான் கடமையாக்கி இருப்பேன். அது உங்களுக்கு சிரமம் என்பதை நான் கருத்தில் கொண்டதால் அதை உங்களுக்கு சுன்னத்தாக விடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் எதை சொல்கிறார்களோ அதுதான் மார்க்கம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னொரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு மாற்றாரிடத்தில் ஒரு குதிரை ஒன்று விலை பேசுகிறார்கள். விலை பேசி முடிந்து விட்டது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எப்பா இந்த குதிரை இவ்வளவு ரேட்டு, உனக்கும் எனக்கும் வியாபாரம் முடிஞ்சிருச்சு, இந்த குதிரையை வச்சுக்கோ, வீட்டுக்கு போயிட்டு காசு எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அவர் இல்ல இல்லைங்க எனக்கு காசு வேணும் அப்படிங்கிறார். சரிப்பா ஒண்ணும் இல்லை, என் கூடயே வா அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து கொண்டு வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். பொதுவா ரசூலுல்லாஹ்வுடைய நடை எப்படின்னா, அவர்கள் நடந்தால் நாம் ஓட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வேகமான நடை சார்ந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பின்னால குதிரை கொண்டு வந்தார்ல, அந்த ஆள்கிட்ட வேற சில பேர் வந்து, எப்பா இந்த குதிரை எனக்கு கொடுத்துற அப்படின்னு கேட்கிற. ஸல்லல்லாஹு என்ன விலைக்கு பேசி முடிச்சாங்களோ அந்த விலையை விட அதிகமான விலை தருகிறேன் என்று சொல்லி மற்றவர்கள் கேட்கிறார்கள். குதிரை வைக்கிறவங்களுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, கையில தான் காசு வாங்கல, நம்ம ரசூலுல்லாட்ட ஒரு ரேட்டு பேசியிருக்கிறோம், அதை விட ரேட்டு அதிகமா தரேன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைஞ்சாரு, சரிப்பா நில்லு நான் உனக்கே தர்றேன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் முன்னால போறாங்கல்ல, இவர் பின்னால வர்றாருல்ல, அவர் ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு, ரசூலுல்லாஹ் என்ன நீங்க குதிரைக்கு காசு கொடுக்காம போறீங்களே, வேற யார்கிட்ட விற்க போறேன் அப்படின்னு அவர் கேட்கிறார். நபி சொன்னாங்க, நான் தான் ரேட்டு பேசி முடிச்சுட்டாப்பா, என் கூட வா, காசு தரேன்னு கூட்டு போயிட்டே இருக்கிறேன்ல, நீ என்ன இப்போ வந்து திடீர்னு நான் வேற ஆளுக்கு விற்க போறேங்கிறிய, அதெல்லாம் முடியாது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்ப அந்த ஆள் சொல்றாரு, யார் விற்கிற குதிரை விற்கிறவரு, உங்களுக்கு எனக்கு மத்தியில ரேட்டு பேர பேசி முடிச்சிட்டேன்னு சொல்றீங்கல்ல, நான் உங்கள்ட்ட வித்தேன் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கிறேன். ஏன்னா குதிரை விற்கும் பொழுது வாங்கும் பொழுதும் சாட்சிக்கு யாருமே இல்லை. அந்த நேரத்துல ஹுசைமா ரலியல்லாஹு தஆலா என்கிற ஒரு சஹாபி வர்றாங்க. ரசூலுல்லாஹுக்கும் அந்த குதிரைக்காரருக்கும் பிரச்சனை என்னன்னா, நபி சொல்றாங்க நான் வாங்கிட்டேங்கிறாங்க, அவர் சொல்றாங்க நீங்க வாங்கல, நான் வேற ஆள் விற்க போறேன் அப்படிங்கிறார். அவர் சாட்சி கேட்கிறார். ஹுசைமா ரலியல்லாஹு தஆலா விற்கும் போதும் வாங்கும் போதும் கூட இல்லை. இந்த பிரச்சனை வந்த உடனே அவர் கேட்கிறாரு, சாட்சி சொல்லிட்டீங்கன்னா நான் வித்தங்கிறதுக்கு நீ சாட்சி கொண்டு வந்தா நான் வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன் அப்படிங்கிறார். வந்த ஹுசைமா ரலியல்லாஹு சொன்னாங்க, எப்பா நீ தான் வித்தியப்பா, நான் சாட்சியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாட்சியா இல்லாமலேயே நான் சாட்சி என்று சொல்லிவிட்டார். இவருக்கு ஒன்றும் புரியல, விற்கும் போதும் வாங்கும் போதும் ஆளே இல்லையே, நான் சாட்சி சொல்றேங்கிறார, சாட்சி வேற கொண்டு வந்தாச்சே, வேற வழி இல்லாம ஸல்லல்லாஹு அலைஹி என்ன விலைக்கு பேசினாங்களோ அந்த விலைக்கு குதிரையை கொடுத்து விட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுசைமாவை கேட்டாங்க, ஹுசைமாவே, எனக்கும் அவருக்கும் மத்தியில் வியாபார ஒப்பந்தம் நடக்கும் போது நீங்க தான் இல்லையே, எப்படி சாட்சி சொன்னீங்க அப்படின்னு அந்த சஹாபி சொன்னாங்க, யார சொல்லலா, நான் உங்களை முழுமையா நம்புறேன், ஏன்னா அல்லாஹ்வை நாங்க பார்க்கவே இல்லை, அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான்னு சொன்னீங்க, நாங்க நம்பணும், அல்லாஹ்வோட ரசூலுன்னு சொன்னீங்க, நாங்க நம்பணும், சொர்க்கம் இருக்குன்னீங்க, சொர்க்கத்தை அல்லாஹ்ட்ட கேட்கிறோம், மலக்குமார் இருக்கிறாங்க நீங்க, நாங்க பார்க்கவே இல்லை, மலக்கு இருக்குன்னு நம்புறோம், மறுமையை நாங்க பார்க்கல, மறுமை இருக்குன்னீங்க, நாங்க நம்புறோம், நீங்க உண்மையை தவிர வேற ஒன்றும் பேச மாட்டீர்கள் என்று நான் நம்பியதால் தானே நான் மூமினாக முஸ்லீமாக இருக்கிறேன். அப்படி என்கிற பொழுது இந்த குதிரை விஷயத்துல போய் நீங்க பொய் சொல்லிடுவீங்களா? நீங்க ஒருபோதும் பொய் பேச மாட்டீங்க, அதனால நான் சாட்சி சொன்னேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க.
ஹுசைமா, இன்றிலிருந்து பொதுவாகவே மார்க்கத்தில் எப்படின்னா சா-, ஒரு செய்திக்கு சாட்சி வேணும்னா ஆண்களாக இருந்தால் இரண்டு சாட்சி கட்டாயம் தேவை. கல்யாணத்தில் பாக்குறீங்களே, மாப்பிள்ளைக்கு ஒரு சாட்சி, பொண்ணுக்கு ஒரு சாட்சி. வியாபாரமா இருந்தாலும் அப்படிதான், ஆம்பளையா இருந்தா ரெண்டு சாட்சி, பொம்பளையா இருந்தா நாலு சாட்சி வேணும். சல்லா சொல்றாங்க, ஹுசைமா, இப்பொழுது எனக்கு சாட்சி சொன்னா அல்லவா, உன் சாட்சி ஒருவராக இருந்தாலும் கூட உன் சாட்சி இரண்டு பேருக்கு சமமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்பது மட்டுமல்ல, அதற்கு பிறகு எங்கு சாட்சி சொன்னாலும் ஹுசைமா ஒரு ஒரு நபர் சாட்சி சொல்லிவிட்டார், அது இரண்டு நபர் சாட்சி சொல்வதற்கு சமமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, இதுதான் சொல்கிறோம், மார்க்கம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தில் இருக்கிறது. அவர்கள் எதை சொல்கிறார்களோ அதுதான் மார்க்கம் என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபியை சஹாபாக்கள் எப்படி முழுமையாக விளங்கினார்களோ அதுபோன்று விளங்கக்கூடிய நல்பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வழங்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது வஅலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.